வணக்கம் மக்களே, welcome to universe voice Tamil. இன்று நாம் காண இருப்பது, சில நேரம் நமது மனதில் மறுபிறவி என்பது உண்டா என்கிற சிந்தனை வரும். அதற்காக ஒரு கதையை பார்ப்போமா? நம்முடைய நாட்டில் நீண்ட நாளைக்கு முன்பு காஷ்மீரம் என்கிற ஒரு நகர் இருந்தது. கல்விக் கடலாக விளங்கக்கூடிய சரஸ்வதி தேவியின் தலைநகரமாக அது இருந்தது. அந்த நகரை சௌரியவர்மா என்பவர் ஆண்டு வந்தார். அவர் அரசாண்ட அதே காலத்தில் பக்கத்து நாட்டிலும் ஒரு அரசன் ஆண்டு வந்தான். அவன் பெயர் விக்ரம வேதாளன். இந்த இரண்டு அரசர்களும் மிக நெடுங்காலமாக ஒருவர் மேல் ஒருவர் நேசம் காட்டி அன்புடன் வாழ்ந்து வந்தார்கள். அவர்களின் தேசத்தில் ஏதாவது விலை உயர்ந்த அபூர்வ வஸ்துக்கள் கிடைத்தால் அதை ஒருவர் மற்றொருவருக்கு பரிசளித்து மகிழ்ந்து வந்தார்கள். ஒரு சமயம் காஷ்மீரத்து அரசன் சௌரியவர்மா தனது நண்பனுக்கு மிகவும் விலை உயர்ந்த அழகிய இரண்டு பெண் நாய்களை அனுப்பி வைத்தான். விக்ரம வேதாளன் அதை ஏற்றுக்கொண்டு அதற்கு பதிலாக அவன் நாட்டில் உள்ள விலை உயர்ந்த பொருட்களையும் அனுப்பி வைத்தான். இப்படி இருக்க ஒரு நாள் விக்ரம வேதாளன் பரிசாக வந்த அந்த இரண்டு பெண் நாய்களையும் அழைத்து கொண்டு கானகத்திற்கு வேட்டையாடச் சென்றான். அந்த காட்டில் எதிர்பாராத விதமாக வேறு ஒரு நாட்டின் ராஜகுமாரனை அவன் சந்திக்க நேர்ந்தது. இருவரும் நட்பு ரீதியாக சிறிது நேரம் பேசிக்கொண்டு இருந்தார்கள். அப்போது அந்த ராஜகுமாரன், அரசே, என்னிடம் ஒரு ஆண் முயல் இருக்கின்றது. அதன் ஓட்டத்தை யாராலும் கட்டுப்படுத்த முடியாது. ஆகவே உங்களுக்கும் எனக்கும் ஒரு பந்தயம் வைத்துக் கொள்வோம். என்னுடைய முயலை நான் நீங்கள் சொல்லும்போது அவிழ்த்து விடுகின்றேன். அதை நீங்கள் கொண்டு வந்த அந்த உயர்ந்த ஜாதி நாய்கள் அந்த முயலை பிடித்து கொண்டு வந்தால் நீங்கள் கேட்கும் பணயத்தொகையை நான் தருகிறேன். அந்த நாய்கள் முயலை பிடிக்காமல் வந்துவிட்டாலோ நான் கேட்பதை நீங்கள் தர வேண்டும் என்று சொன்னான். அரசனும் அந்த சவாலை ஏற்றுக்கொண்டு உன் முயலை அவிழ்த்துவிடு என்று உத்தரவிட்டான். உடனே ராஜகுமாரன் முயலை அவிழ்த்து விட்டதும் அதை பிடித்து கொண்டு வருமாறு தனது நாய்களை ஏவினான் அரசன். முயல் கண் இமைப்பதற்குள் வெகு தூரம் ஓடியது. அதன் ஓட்டத்தைக் கண்டு அரசனே திகைத்து போனான். நாய்கள் இரண்டும் அதை துரத்தி ஓடிக்கொண்டு போயின. முயலும் நாயும் போட்டி போட்டுக்கொண்டு ஓடின. இரண்டும் ஓடிக்கொண்டேதான் இருந்தன.
அரசனும் ராஜகுமாரனும் பரிவாரங்களும் அவற்றினை தொடர்ந்து சென்றார்கள். இரண்டும் வெகு தூரம் ஓடியதும் கடைசியாக முயல் சோர்ந்து போயிற்று. அது ஒரு பெரிய பள்ளத்தில் விழுந்தது. என்றாலும் நாய் சோர்ந்து போகாமல் பள்ளத்தில் குதித்து துரத்தியது. உடனே முயல் துள்ளி மேலேறியது. பின்னர் எவருக்கும் புலப்படாத ஒரு புதரில் சென்று ஒளிந்து கொண்டது. நாய் முயலை தேடியது. நாயின் பார்வைக்கு படாமல் ஒரு ஓரத்தில் இருந்த வழியின் மூலமாக அந்த முயல் தப்பி பிழைத்து ஓடிவிட்டது. இதை நாய் பார்த்துவிட்டு ஒரு நாய் பின்தங்கிவிட மற்றொரு நாய் பலத்த ஆக்ரோசத்துடன் அதை துரத்தி கொண்டே சென்றது. ஒருவாறாக ஒரே தாவலில் பாய்ந்து அதன் கழுத்தினையும் பற்றி கொண்டு விட்டது. பின்னால் வந்து கொண்டிருந்த அரசன் ஆஹா வென்றேன் என்று கூவி ஆரவாரம் செய்தான். அவனுடன் வந்த மற்றவர்களும் அவ்வாறே ஆரவாரம் செய்தார்கள். இதனை கேட்ட நாய் முயலின் பிடியை தளர்த்தி திரும்பி பார்த்தது. அந்த ஒரு கண நேரத்தில் நாயிடமிருந்து தப்பி ஓடியது முயல். அது ஓடி அருகிலிருந்த ஒரு ஆசிரமத்தை அடைந்தது. அந்த ஆசிரமத்தில் ஒரு சாது வசித்து வந்தார். அவர் பெயர் ஸ்ரீவத்சர் என்பதாகும். அவர் தினமும் பகவத்கீதையின் 14வது அத்தியாயத்தை பாராயணம் செய்பவர். அந்த ஒளியினால் அவர் ஆசிரமமே பிரகாசித்தது. அங்கே விலங்குகள் எல்லாம் இறைச்சி உண்ணாமல் சைவமாக புல் பூண்டை தின்று நண்பர்களாக பழகி வந்தன. அந்த சந்நியாசிக்கு ஸ்வகந்திரர் என்கிற சீடர் ஒருவர் இருந்தார். அவரும் குருவின் போதனைப்படி பகவத்கீதையைத்தான் பாராயணம் செய்து வந்தார். அவர் இறைவனை வணங்குவதற்கு முன் அருகே இருந்த ஒரு நீர்நிலையில் கால் அலம்பும் இடமாக வைத்திருந்தார். ஆகையினால் அந்த இடம் சேறும் சகதியுமாக இருந்தது. அந்த சேற்றில் பாய்ந்த முயல் குற்றுயிராக மயக்கமடைந்து விட்டது. பின்பு அது மரணமும் அடைந்து விட்டது. அந்த நூதனமான உருவத்தை அடைந்து அங்கே வந்து நின்ற தேவ விமானத்தில் ஏறி விண்ணுலகம் சென்று விட்டது. அதை துரத்தி வந்த பெண்ணாயும் அங்கிருந்து வேறுபட்டவுடன் மயக்கமடைந்து உயிர் துறந்தது. அதற்கும் ஒரு விமானம் வந்தது. அந்த நாய் ஒரு திவ்ய உருவம் பெற்று விமானத்தில் ஏறி விண்ணுலகம் சென்றது. இதையெல்லாம் பின்னால் வந்து நின்ற மன்னனும் ராஜகுமாரனும் பட்டாளத்தினரும் பார்த்து திகைத்து போயினர். அந்த நேரத்தில் அந்த சீடர் அங்கே இருந்ததால் அந்த காட்சியை அவரும் பார்த்து பெரும் குரலில் சிரித்தார். இதை கேட்ட மன்னன் நெருங்கி வந்து அவரை நமஸ்காரம் செய்து, இங்கே நடந்தவை என்ன? தாங்கள் ஏன் சிரித்தீர்கள் என்று கேட்டார்.
மன்னா, நாய் உன்னுடையது, முயல் அந்த ராஜகுமாரனுடையது என்பதை நான் அறிவேன். நீங்கள் கட்டிக்கொண்ட பந்தயத்தையும் அறிவேன். ஆனால் என்ன பயன்? உங்கள் இருவருக்கும் வெற்றியும் இல்லை, தோல்வியும் இல்லை. ஆனால் உங்கள் உடைமைகள் நல்லுலகு சென்று அடைந்துவிட்டது என்றார். தங்கள் சிரிப்புக்கு காரணம் என்னவோ என்றான் அரசன். அரசே, ஊழ்வினை வலியது. முன்னொரு காலத்தில் மகாராஷ்டிரம் எனும் தேசத்தில் பிரத்யுத கதம் என்கிற நகரத்தில் கேசவன் என்கிற ஒருவன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு விலோபனா என்கிற பெயரில் மனைவி ஒருத்தி இருந்தாள். அவள் தன் கணவனை மதிக்காமல் கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று வாழ்ந்து வந்தாள். இதனால் கோபமடைந்த கேசவன் அவளை கொலை செய்துவிட்டான். அந்த பாவத்தால் இந்த பிறவியில் அவன் ஒரு முயலாக பிறந்து அரசகுமாரன் ஒருவனால் செல்லமாக வளர்க்கப்பட்டான். விலோபனா தான் செய்த பாவத்தாலும் இடையிடையே செய்த தர்ம கைங்கரியத்தாலும் ஒரு நாயாக பிறந்து அரசனாகிய உன்னால் வளர்க்கப்பட்டாள். இதை அறியாத நீங்கள் இருவரும் சந்தித்து கொண்டவுடன் பந்தயம் வைத்தீர்கள். ஏற்கனவே போன பிறவியில் பரம எதிரிகளாக இருந்த கணவனும் மனைவியும் ஆகிய இருவரும் இப்பிறவியில் பூர்வ ஜென்ம வாசனை அடைந்து விட்டார்கள். தன்னை கொலை செய்த தன் கணவனை கொல்ல வேண்டும் என்கிற கோபத்தில் அந்த நாய் பாய்ந்தது. தான் போன பிறவியில் அவளை கொன்றதால் ஏற்பட்ட நடுக்கமும் மனசாட்சி பயமும் முயலை ஓடவிடாமல் தடுத்தது. கடைசியில் இருவருமே இறந்துவிட்டார்கள். என்னுடைய குருநாதர் திருவருளால் அவர் பாராயணம் செய்த பகவத்கீதையின் 14வது அத்தியாய பெருமையினால் எங்கள் ஆசிரமத்தில் நாங்கள் கால் கழுவிய நீரில் இருந்த சேற்றில் அவை விழுந்த காரணத்தினால் திவ்ய உலகம் சென்றன. இதையெல்லாம் நினைத்து பார்த்தேன், அதனால் சிரிப்பு வந்தது என்றார் அந்த பெரியவர். இங்கு அடுத்த ஜென்மம் உண்டு என்பதை இந்த கதை நிரூபிப்பதைப் போல் உள்ளது அல்லவா? மீண்டும் இது போன்ற ஒரு கதையுடன் சந்திப்போம். இதுவரை எனது Universe Voice Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், மறக்காமல் லைக் செய்யுங்கள். ஓகே மக்களே, நன்றி, வணக்கம்.